ஹாய், 7 மந்த் ப்ளஸ் பேபிக்கு எப்படி ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆப்பிள், 4 கிஸ்மிஸ், ஒரு பாதாம், இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பாதாமையும் கிஸ்மிஸும் மட்டும். ஸோ கிஸ்மிஸ் வந்து நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே கொடுக்கலாம். பாதாம் மட்டும், நட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ஒரு 7 மந்த் ப்ளஸ்லேருந்து கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு ஒரு நட்ஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சில குழந்தைங்களுக்கு செட் ஆகாது. அதனால தான் கிஸ்மிஸ் வந்து சரியாக மோஷன் போகாத குழந்தைங்களுக்கு நைட்டே ஊற வச்சு அந்த கிஸ்மிஸை காலையில் அந்த வாட்டர் மட்டும் எடுத்து நீங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா அரைச்சி நல்லா ஃப்ரீயாக மோஷன் போவாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நான் பாதாம், கிஸ்மிஸ், அதுக்கப்புறம் ராகி, ஆப்பிள், இது நாலுத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ராகி ஆல்ரெடி வந்து நான் முளைக்கட்டி காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா காய்ச்சிக்கிட்டு இது கூட வந்து ஒரு 2 டேப் ஒரு சாரி ஒரு கால் ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா காய்ச்சி குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக பாப்பா கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.